தமிழக வெற்றிக் கழகத்துடனான கூட்டணி தொடர்பாக வரும் தகவல்கள் உண்மை இல்லை என தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி தலைவர் முஸ்தபா வெளியிட்டதாக லெட்டர் பேட் அறிக்கை ஒன்று வைரலாகி வருகிறது. அதன் உண்மை தன்மையை விரிவாக பார்க்கலாம். தமிழக வெற்றிக் கழகத்தை நடிகர் விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கினார். வரும் சட்டமன்ற தேர்தலில் வென்று தமிழகத்தில் ஆட்சி அமைப்பதுதான் இலக்கு என்று சூளுரைத்தார். அத்தோடு தமிழக அரசை கடுமையாக விமர்சித்து வருகிறார். இந்த நிலையில தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் aadhav arjuna ஆகியோரை தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி தலைவர் முஸ்தபா நேற்று முன்தினம் நேரில் சந்தித்து ஆதரவு அளித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தோடு முதல் கட்சி கூட்டணி அமைத்தது என செய்திகளும் வெளிவந்தன. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உடனான சந்திப்பு தொடர்பாக தமிழ்நாடு முஸ்லீம் லீக் தலைவர் முஸ்தபா விளக்கம் அளித்ததாக ஒரு லெட்டர் பேட் அறிக்கை சமூக வலைதளங்கள்ல வைரலானது. அந்த அறிக்கையில விஜயை நேரில் சந்தித்து அரசியல் களத்திற்கு வந்ததற்காக வாழ்த்துக்களை தெரிவித்தோம். அவரும் உங்களது இயக்கம் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என கோரிக்கை வைத்தார். தேர்தல் நேரத்தில் அது பற்றி கட்சியினரோடு கலந்தாலோசித்து முடிவெடுப்பதாக கூறினோம். மேலும் சமூக வலைதளங்கள்ல கூட்டணி தொடர்பாக வரும் தகவல்கள் எதுவும் உண்மையில்லை. இந்த நல்லதொரு சந்திப்பினை ஏற்பாடு செய்து கொடுத்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு நன்றி என்று இருந்தது. இதனை பல எக்ஸ் பக்கங்களில் பகிர்ந்து தமிழக வெற்றிக்கழக கூட்டணியில ஒரே நாளில் விரிசல் என்ற ரீதியில கருத்துக்களை பகிர்ந்தார்கள். வைரலாகும் அறிக்கையின் நம்பகத்தன்மை குறித்து சந்தேகம் எழுந்த நிலையில அது குறித்து சஜ குழு விசாரணையில் இறங்கியது. முதலில் வைரல் அறிக்கையை படித்து பார்த்தோம். அதுல தவெக தலைவர் விஜயை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்ததாக இடம்பெற்றிருந்தது. ஆனால் அதில் உண்மை இல்லை என்பதை சஜ குழு கண்டுபிடித்தது. ஏனெனில் bussy anand, aadhav arjuna ஆகியோரையே தமிழ்நாடு முஸ்லீம் லீக் தலைவர் முஸ்தபா சந்தித்து ஆதரவு தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக நம்முடைய Samayam Seithigal யூடியூப் சேனலுக்கு முஸ்தபா அளித்த பேட்டியிலும் இருவரையும் சந்தித்ததாகவே தெரிவித்தார். மேலும் விஜயை சந்திக்கவில்லை என்றும் சொல்கிறார். இது தொடர்பான உறுதிப்படுத்துதலுக்காக தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சியின் தலைவர் முஸ்தபாவை தொடர்பு கொண்டும் வைரலாகும் லெட்டர் பேட் அறிக்கையை தாங்கள் வெளியிடவில்லை என்றும் போலியாக உருவாக்கப்பட்டு சமூக வலைதளங்கள்ல உள்நோக்கத்தோடு பகிரப்படுவதாகவும் விளக்கம் அளித்திருக்கிறார். அத்தோடு அது போலியானது என விளக்கம் அளித்து வெளியிட்ட அறிக்கையையும் நமக்கு அனுப்பி வைத்தார். அதுல தமிழ்நாடு முஸ்லீம் லீக் லெட்டர் பேடில் தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பாக ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் உலா வருகிறது. இது முற்றிலும் போலியானது. எங்களது கட்சி பெயரை பயன்படுத்தி சிலர் இது போன்ற வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். இந்த விவகாரம் குறித்து சைபர் கிரைம் பிரிவு தமிழ்நாடு முஸ்லீம் லீக் சார்பில் புகார் அளிக்கப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த ஆதாரங்கள் மூலமாக தமிழக வெற்றிக் கழக கூட்டணி குறித்து தமிழ்நாடு முஸ்லீம் லீக் பெயரில் வைரலாகும் லெட்டர் பேட் அறிக்கை போலியானது என சஜ குழு உறுதி செய்திருக்கிறது. அதாவது தமிழக வெற்றிக் கழகத்துடனான கூட்டணி குறித்த தகவல் உண்மை இல்லை என தமிழ்நாடு முஸ்லீம் லீக் வெளியிட்டதாக பரவும் அந்த லெட்டர் பேட் அறிக்கை போலியானது என சஜ குழு ஆய்வு நிரூபித்திருக்கிறது.